அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். சுப கிரகங்களின் ஆதிக்கம் உங்கள் ஜாதகத்தில் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி பேசலாம். சுபகிரகம் அப்படிங்கிறது முழு சுபர் குரு, புதன், சுக்கிரன், வளர்பிறை சந்திரன். இந்த கிரகங்கள் சுபகிரகங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஜாதகத்தில் முழுக்க முழுக்க சுப கிரகங்களே ஆதிக்கமாக இருந்துச்சுன்னா, இப்போ சுக்கிரன் உச்சமாக இருக்குது, குரு ஆட்சியாக இருக்குது, புதனும் நல்ல நிலைமையில் இருக்கிறார் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது எல்லா கிரகங்களுமே நல்ல அமைப்பில் வந்துடாது. புதனும் சுக்கிரனும் ஒரே கட்டத்தில் இருக்கும், முன்பின் ஒவ்வொரு கட்டத்தில் இருக்கும் அதிகபட்சம். இப்போது புதனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருக்கு, சுக்கிரன் உச்சமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது இல இயற்கை, அழகு, வனப்பு, நேசம், பாசம், கருணை, காதல், கவிதை, சிந்தனை, இது எல்லாமே ஜாதகர்கிட்ட அதிகமாக இருக்கும். இரக்க குணம் அதிகமாக இருக்கும். ஏன்னா குரு, சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்களுமே ஒரு ராசி கட்டத்தில் இருக்குது. குருவும் ஆட்சியாக இருக்கார், சுக்கிரனும் உச்சமாக இருக்குது, புதனும் அதே இடத்துல இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜாதகருடைய லக்னம் அந்த ராசியாக வந்துச்சுன்னா இந்த ஜாதகருடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாமே முழுக்க முழுக்க சாஃப்ட் நேச்சராக தான் இருக்கும். ஒரு கலா ரசிகராக இருப்பார், ஒரு கிரியேட்டவராக இருக்கார், ஒரு திரைப்படத்தில் ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருப்பார், டிராயிங் வரைகிறவர் இருப்பார், எழுத்தாளராக இருப்பார். எந்த வகையில் பார்த்தாலும் புதன், சுக்கிரன், குரு ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது அல்லது லக்னத்தை கூட சம்பந்தப்படும் பொழுது நிச்சயமாக இந்த ஜாதகருடைய நேச்சரே வந்து சாஃப்ட் நேச்சர் தான். எல்லாரும் இவரை விரும்புவாங்க. ஆனால் என்ன காரணம்னா இவருடைய அந்த அப்ரோச்மெண்ட் அப்புறம் இருக்கும். இரக்கமாக பேசுகிறது, கருணையாக பேசுகிறது, யாரையுமே எடுத்தெறிஞ்சு பேசாமல் எல்லாருக்கும் உரிய மரியாதை கொடுக்கறது, தன் வேலையை தானே செய்கிறது, அந்த வேலையை நேர்த்தியாக செய்கிறது, எல்லோரும் புகழும்படி செய்கிறது, அந்த வேலையின் மூலம் தன் திறமையின் மூலம் பிறர் மத்தியில் ஃபேமஸ் அடைவது, இது எல்லாமே இயற்கையாக அந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். அப்போ என்னாகும், சாத்வீக குணம் வந்து ஜாதகரிடம் அதிகமாக இருக்கிறனால இவருடைய நேச்சரை வந்து இவருடைய தலைமை பண்பை அனைவரும் விரும்புவார்கள். காரணம் என்னென்னா எந்த ஒரு விஷயத்தையும் இவர் கையாளுற விதம் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேணும். மொத்தத்தில் சுபகிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் அதிகமாக இருக்கும்போது சாத்வீக குணம் உங்களிடம் அதிகமாக இருக்கும், பாசிட்டிவான எண்ணங்கள் உங்களிடம் அதிகமாக இருக்கும், எல்லோரும் உங்களை விரும்புவார்கள் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. பொதுவான பலன்களை உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தில் நீங்களாக பொருத்தி பார்த்து ஆனந்தமோ ஆத்திரமோ அடைய வேண்டாம். பொது பலன் என்பது வேறு, தனிப்பட்ட பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.